அன்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், தேவர்கள் முதல் பூமியில் வாழக்கூடிய சகல ஜீவராசிகளையும் தன் வசப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சிவ மந்திரத்தை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய காளி மாந்திரிகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு நபர் வந்து முறைப்படி குருக்கிட்ட தீட்சை வாங்கி மாந்திரிகம் கற்றுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். அந்த நபர் அந்த மாந்திரிக பயிற்சியை முடிச்சுட்டு வெளியில் வரக்கூடிய அந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை சித்தி பண்ண கொடுப்பாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த மந்திரத்தை ஒரு நபர் சித்தி பண்ணும்போது தேவர்கள் முதல் சகல ஜீவராசிகளுமே அந்த நபருக்கு வசமாகும் அப்படிங்கிறது ஐதீகம். சரி, இந்த மந்திரத்தை ஏன் மாந்திரிக பயிற்சியுடைய முடிவில் குருமார்கள் தன்னுடைய சீடர்களுக்கு சித்தி பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நபர் வந்து முழுமையாக மாந்திரிகத்தை கற்றுக்கிட்டு பயிற்சியிலேருந்து வெளியில் வர்றாங்க அப்படின்னா அதை அவங்க பிரயோகம் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்களை அவங்க பிரயோகம் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. அப்போ ஏதாவது ஒரு தேவதைகள் விஷயம் எடுப்பாங்க, ஒரு தெய்வங்களுடைய விஷயம் எடுக்கலாம், இல்லை ஆன்மாக்களுடைய விஷயம் கூட அவங்க எடுக்கலாம். அப்போ இந்த மந்திரத்தை அவங்க சித்தி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எளிமையாக இதெல்லாம் வசமாகும். சரிங்களா? அதே போல் ஒரு மை அரைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு மூலிகைகளை தேடி போகிறாங்க அப்படின்னா மூலிகைகள் அவங்களுடைய நேர காலத்துக்கு தகுந்த மாதிரி மறைஞ்சிரும், கண்ணில் தென்படாது. சரிங்களா? அப்போ இந்த மந்திரத்தை அவங்க சித்தி பண்ணும்போது என்னாகும், மூலிகைகள் எளிமையாக அவங்களுக்கு வசமாகி தென்படும். சரிங்களா? அதே போல் ஒரு குறியே சொல்கிறாங்க அப்படின்னாலும் மற்றவங்களுடைய குலதெய்வத்தை அழைச்சாங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை சித்தி பண்ணவங்க மற்றவங்களுடைய குலதெய்வத்தை அழைச்சாங்க அப்படின்னா உடனே வரும். ஏன்னா இந்த மந்திரத்துக்கு தேவர்கள் முதல் சகல தெய்வ ஜீவராசிகளுமே வசமாயிருக்கும். அப்போ மற்றவங்களுடைய குலதெய்வம் எளிமையாக அவங்கக்கிட்ட வந்து பேசும். புரியுதுங்களா? அதனால தான் குருமார்கள் தன்னுடைய சீடர்களுக்கு மாந்திரிக பயிற்சி முடியும் போது இந்த மந்திரத்தை சித்தி பண்ண கொடுப்பாங்க. சரிங்களா? எளிமையாக மூலிகைகளும் வசமாகும் மையை அரைக்கிறதுக்கு. அதே போல் தெய்வங்கள் தேவதைகளை அழைச்சாலும் உடனே வந்து வசமாகும். சரிங்களா? அது மட்டும் இல்லை, ஒரு குரு இருக்காங்க அப்படின்னா எல்லாரும் அப்படி இருக்காங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. சரிங்களா? நான் என்னுடைய குரு வழியில் நடக்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன். அதாவது குருமார்கள் வந்து ஒருவனுடைய மனநிலையை முழுமையாக படிச்சிருவாங்க. அவங்கக்கிட்ட மாந்திரிகம் கற்றுக்க வர்றாங்க அப்படின்னா அவங்களுடைய மனநிலையை முழுமையாக படிச்சிருவாங்க. படிச்சுட்டு எல்லாருக்கும் இதே மந்திரத்தை கொடுக்க மாட்டாங்க.
சரிங்களா? ஒவ்வொருவனுடைய மனநிலைமைக்கு தகுந்தவாறு கொடுப்பாங்க. ஒரு சில பேருக்கு மோடி மந்திரங்களை கொடுத்துருவாங்க. சரிங்களா? மோடி மந்திரங்கள் வந்து போலியாகவே காட்டிக்கிட்டே இருக்கும், அது உண்மையாகவே இருக்காது. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு கட்டுக்கொடி பிரயோகம், சதாசிவ தியானம் தெரியும் இல்லையா? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த மூலிகையை வச்சு நீங்கள் அரைச்சி ருத்ர மந்திரத்தை, அதாவது சிவனுடைய ருத்ர மந்திரத்தை நீங்கள் உரு ஏற்றி உங்களுடைய இதில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தெய்வங்கள் மாதிரியே உருவங்கள் உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் நம்ம தெய்வத்தை பார்த்துட்டோம்னு சொல்லிட்டு அதிலே நீங்கள் நின்றுவீங்க, அடுத்த ஸ்டேஜுக்கே போக மாட்டீங்க. அப்போ இது மாதிரி இதெல்லாம் மோடி விஷயங்கள். இது மாதிரி மோடி மந்திரங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா, அதாவது அவங்களுடைய சீடனுடைய குணாதிசயம் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் மோடி மந்திரத்தை கொடுப்பாங்க. அப்போ அவங்க வந்து அது சரி எல்லாமே அது வந்து உண்மையாக இருக்கிறது போலவே காட்டிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன அந்த கெட்ட எண்ணம் கூடிய அந்த சீடன் என்ன பண்ணுவான், மற்ற மாந்திரிக விஷயங்களுக்கு அதிகமாக போக மாட்டான், அதிலே மூழ்கி போயிடுவான். சரிங்களா? அதனால் குருமார்கள் வந்து எப்போதுமே தன்னுடைய சீடன் சரியான வழிக்கு போவானா, சரியான விஷயங்களை அவன் பயன்படுத்துவானா அப்படிங்கிறது தெரிஞ்ச பிறகு தான் இந்த மாதிரியான மந்திரங்கள் கொடுப்பாங்க. இந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் யங் உக் ரிங் கங் கங் கணபதி நம. சரிங்களா? இந்த மந்திரத்துடைய கடைசியில் ஓம் யங் உங் ரிங் கங் கங் கணபதி நம. இது வந்து சிவ மந்திரம், ஆனால் கணபதியை பிரயோ வச்சு பிரயோகம் பண்ணக்கூடியது. சரிங்களா? உங்களுக்கு புரி ஒரு சில பேருக்கு புரிஞ்சிருக்கு, நான் இப்போ கடைசியாக சொன்னேன். ஏன்னா சிவ மந்திரம்னு சொன்னோம், ஆனால் கணபதியை நம்ம சொல்கிறோமே அப்படின்னு. அதாவது மந்திரத்திற்கு உரியவர். சரிங்களா? அதாவது இந்த மந்திர எழுத்துக்களுக்கு உரியவர் சிவன். சரிங்களா? இந்த பீஜங்களுக்கு உரியவர் சிவன். ஆனால் அந்த பீஜங்களை வச்சு கணபதியை நம்ம அழைக்கிறோம். சரிங்களா? இந்த மந்திரத்தை பத்தாயிரத்தெட்டு முறை நம்ம உரு ஏற்றணும் அப்படின்னா இந்த மந்திரம் நமக்கு சித்தியாகும். இந்த மந்திரத்தை நம்ம எப்படி உரியேற்றணும் அப்படின்னா, அதிகாலை நேரத்தில் நீங்கள் தியானத்தில் அமர்ந்து உரியேற்றணும். இதற்கு எதுவும் படையல்கள்லாம் வைக்கணுமா அப்படின்னா, ஏதாவது ஒரு பானகம் வகை இல்லை இனிப்பு வகை நீங்கள் வைக்கலாம். இலையில ஒரு தீபம், ஒரு பானகம் இல்லை இனிப்பு, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் படைச்சு விநாயகரை மனசில் நினச்சி இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணலாம். இந்த மந்திரத்தை ஒரு நபர் தினமும் தவறாமல் கணபதியை மனசில் தியானித்து தியானம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் அறிகுறிகள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அதாவது ஏதேதோ உருவங்கள்லாம் கனவுல காட்டிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஆட்கள் நடமாடுற மாதிரி இருக்கும் அந்த தியானம் பண்ணும்போது. அதே போல் ஏதேதோ உருவங்கள் உங்களுக்கு கனவுல காட்டிக்கிட்டே இருக்கும். அடிக்கடி ஏதோ சத்தம் கேட்குற மாதிரியே ஒரு உணர்வு இருக்கும். சரிங்களா? அடிக்கடி ஏதோ சத்தம் கேட்குற மாதிரியே ஒரு உணர்வு இருக்கும். அதாவது ஆரம்ப நிலையில் இது அதிகரிக்க அதிகரிக்க ஒரு சில தெய்வங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு வந்தாலே ஏதோ ஒரு வித்தியாசமான வாசங்கள் அடி, மற்றவங்களுக்கு அடிக்காது, உங்களுக்கு அடிக்கும். சரிங்களா? ஏதோ உணர்வு உண்ணமாத உணர்வோம். சரிங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். இதெல்லாம் அனுபவ ரீதியாக சொல்கிறேன். ஈஸியாக ஒரு தெய்வம் வந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? மற்றவங்களுக்கு தெரியாது, ஒரு இடத்துல என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படிங்கிறது துல்லியமாக தெரியும். சரிங்களா? ஒரு வைப்ரேஷனாக தான் நீங்கள் உணர்வீங்க, மற்றவங்க உணர மாட்டாங்க, உங்களுக்கு அந்த உணர்வு இருக்கும். அதே போல் கனவுல சம்மந்தமில்லாத உருவங்கள் காட்டிக்கிட்டே இருக்கும் அந்த மந்திர தியானம் பண்ணும்போது ஆரம்பத்தில். அதே போல் இந்த மந்திரத்தை நம்ம அதிகமான எண்ணிக்கையில் உரியத்தை உரியத்தை என்னாகும், மனசு ஏதோ சந்தோஷமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். சரிங்களா? எதையோ சாதித்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் அதை சொல்கிறேன். ஒரு சந்தோஷம் இருக்கும் மனசில். அது ஏன் என்ன எதுக்குன்னு தெரியாது. ஆனால் ஏதோ எப்போ பார்த்தாலும் சிரித்த மணியமாக ஏதோ ஒரு சந்தோஷத்தோடு இருப்போம். சரிங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு அறிகுறிகளாக தென்படும். அதே போல் இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணும்போது பீடைகள் நீங்கும். சரிங்களா? பீடை அப்படின்னா தெரியும் இல்லையா? பீடை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எதுவுமே நடக்காது. அவங்க தொட்டது எதுவுமே நடக்காது, நினைக்கிறது எதுவுமே நடக்காது. அவங்க ஏதாவது ஒரு தொழில் எல்லாத்துலேயுமே தடங்கள் இது மாதிரி வரும். இதைத்தான் பீடை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மந்திரத்தை ஒரு நபர் பிரயோகம் பண்ணும்போது அவங்களுக்கு பிடிச்ச பீடைகள் நீங்கும். அதே போல் உங்களை சிறு தெய்வம்னு சொல்கிறோம் இல்லையா, கிராம தேவதைகள்னு சொல்கிறோம் இல்லையா, இது எல்லாமே கட்டுப்படும். சரிங்களா? இது மாதிரி கோளாறு எதுவும் தெய்வங்கள் கோளாறு பண்ணுச்சு அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணும்போது நீங்கும். சரிங்களா? ஏன்னா சகல தெய்வங்களுமே வசமாகிறதுனால இந்த சிறு தெய்வங்களால் கோளாறு, இப்போ காளி கோளாறு பண்ணுறது, இது மாதிரி கோளாறு, முனி கோளாறு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே நீங்கும். இந்த மந்திரத்தை அதிகாலை நேரத்தில் பிரயோகம் பண்ணுறது நல்லது. சரிங்களா? இதை தியானத்தில் உட்காந்து தான் சொல்ல முடியும். மற்றபடி நீங்கள் வாகனத்தில் போதோ போகும்போதோ இப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த மந்திரம் உதவியாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.